போங்க போங்க.
டேய், என் பொண்டாட்டிடா.
மாமா, தப்பா நினைக்காத.
ஏண்டி ஒருத்தன் உரசுறா, நீயும் சேர்ந்து உரசுற. உன் பெருந்தன்மைக்கு அளவே இல்லையா? உட்காரு.
மாமா, ஒரு ஸ்வீட் சொல்லு.
தம்பி, நம்ம வீட்டு பிள்ளை. நீங்க போங்க தம்பி, நீங்க போங்க தம்பி.
என்ன மாமா கேட்டரிங் வந்து பயந்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு இவன் மிரட்டுவான், நாளைக்கு இன்னொருத்தன் வந்து மிரட்டுவான். தாய் மாமனா மரியாதை வேண்டாமா?
விடுறா விடுறா. இப்ப என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு இன்னொரு ஸ்வீட் சொல்லுங்க.
யோ சேப்பு துண்டு, வாயா இங்க.
வணக்கம் நெல்லை முத்து, என்ன வேணும்?
ஒத்து தம்பிக்கு ஒரு ஸ்வீட் கொடு.
தம்பி ஸ்வீட் கொண்டாப்பா. இந்தாங்க.
ஹலோ நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோமா?
ஐயா,
எங்களுக்கு ஐயா.
ஓ தம்பி, அந்த ஸ்வீட் உண்டா? இந்தாங்க, உங்களுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு. ஓகே. இல்ல அந்த பக்கம் ஸ்வீட் கேட்டு வை.
சொல்றா.
அப்பளம் சொல்லு.
யோ சேப்பு துண்டு, வாயா இங்க.
என்ன மாதிரி மரியாதை?
தம்பி அப்பளம் கேக்குறான்.
தம்பி அப்பளம் கொண்டா.
என்ன மாமா கிரிக்கெட்ல பால தூக்கி பரிமாற போடுறான்? உனக்கு தாய் மாமாங்கிற மரியாதையே கிடையாதா?
யோ யோ சிவப்பு துண்டு, வாயா இங்க.
அந்த ஸ்வீட்ல கேட்டு என்ன இன்னைக்கு மீசக்காரனுக்கு நேரம் தெரியலையோ?
நான் யார் தெரியுமா? இந்த வீட்டு தாய் மாமன். தாய் மாமனா என்னன்னு தெரியுமா? தாய் மாமன் பவர் தெரியுமா? தாய் மாமன் உனக்கு இருக்கானையா? இருக்கானே உனக்கு தாய் மாமன்?
இம்ச
இருந்தா சார், எனக்கும் ஒரு தாய் மாமா இருந்தா சார். எங்க வீட்டுல ஆசையா வளர்த்த கிழவி ஒரு நாள் செத்து போச்சு சார். சுடுகாட்டுல நடந்தா தாய் மாமே, உட்கார்ந்தா தாய் மாமே, ஏன் அந்த பாடிய குழிக்குள்ள இறக்கும் போது நான் தான் தாய் மாமே, நான் தான் தாய் மாமேன்னு டார்ச்சர் பண்ணா சார். எவ்வளவு நேரம் தான் மீசக்காரனை பொறுக்க முடியும்? ஒரே ஒரு கிளாஸ் ஆசிட் எடுத்து அவ மூஞ்சில ஊத்திட்டே. இப்போ என் தாய் மாமே நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானே. நீங்க தாய் மாமன் தானே? இல்ல தாய் மாமனுக்கு ஒரு கிளாஸ் ஆசிட் கொண்டால.
ஆசிட்டா ஆசிட்டு. அண்ணே நீங்க போயிட்டு வாங்கண்ணே.
அண்ணே இந்த அப்பளம் ஏதோ கேட்டீங்கண்ணே.
அப்பளம் உடம்பு கொத்துக்காதனே, போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்கண்ணே.
வரேண்ணே. சோலி முடிஞ்ச தாய் மாமன்.
மாமா கொஞ்சம் பொரியல் சொல்லேன்.
இஞ்சி பொரியல் பண்ணி உனக்கு வேணா கேட்டு வாங்கி சாப்பிடுறா. என்ன என்ன தொந்தரவு பண்ற? சமைக்கிறவங்களா வெட்டு வேண்டாம் குத்து வேண்டாம். டேய் சோத்தா போடுங்கடா, சாப்பிட்டு போயிரண்டா.
தம்பி இலைய போட்டியா? தண்ணி வச்சடா.
It's easier than ever to make a custom video ad, reach new customers, and grow your business.
அது ஹலோ, அந்த போண்டாவை பொளந்து கட்டுறீங்களே, அது செஞ்சதே நான் தான். ஒரு ஸ்மால் கொஸ்டின், நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு.
ஏலையா இல்ல, உன்னைய சுவாத்துக்கு தானே உலகி சொன்னேன், இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் என்னால வெடிக்க முடியாது. நீ மட்டும் வெள்ளம் சொல்லியுமா சுத்தி ஜாலியா இருப்ப, நான் அடுப்படியில வந்து கருக்கணுமா? என்னால சோறுலாம் வெடிக்க முடியாது.
மொத்தத்துல உன் சம்பளத்துக்கு உல வச்சுக்கிட்டேன்.
ஓலை வச்சிடறேன் முதலாளி.
உருண்டை இருக்கா? உருண்டை.
ஏலையா 20 உருண்டை இறக்கிருக்கா, இன்னும் உருண்டையா?
மச்சி ஒரு கவிதை சொல்றேன் கேக்குறியா?
பேசாம வா, கொன்றுவோம் உன்னை. மச்சி உன் ஆள்றா.
என்னடா என்னங்க எப்படிங்க இருக்கீங்க?
ஏன் பார்த்தா தெரியலையா? நல்லா பளபளன்னு தானே இருக்கும். என்ன விஷயம்?
லவ் பத்தி இன்னொரு ஐக்கு கவிதை சொல்லட்டுமா? காதல் என்பது ரோட்ல கிடக்கிற ரூபா நோட் மாதிரிங்க. தொலைச்சவன் ஃபீல் பண்ணுவான், ஆனா எடுத்தவன் என்ஜாய் பண்ணுவாங்க.
அட்டை கத்தி பாத்திருக்கேன், இப்பதான் நீ மொக்க கத்தி பாக்குறேன்.
ஏங்க அவன் அப்படிதாங்க. நான் ஒரு கவிதை சொல்லிட்டா? பொண்ணுங்கிறது தோசை மாதிரிங்க. ஒரு சைடு வெள்ளையா இருக்கும், இன்னொரு சைடு கருப்பா இருக்குங்க. ஆனா பசங்க மனசு இட்லி மாதிரிங்க. எப்படி பார்த்தாலும் வெள்ளையா தாங்க இருக்கும்.
ரெண்டுமே மொக்க கத்திங்கடி, வாங்க போலாம்.
இட்லி தோசைன்னு சொல்லி சொதப்பிட்டியடா.
பஞ்சில் தான் உனக்கு கொட்டிட்டல, இப்ப தேவையா?
பஞ்சில் வைக்கல, அதனால தான் சாப்பிடுறேன்.
ரொம்ப முக்கியம், இப்ப நம்ம பிளான் என்னன்னா, Don't disturb யா.
ஏன் அப்படிதான் ஆரம்பிப்பியா?
மேல யாரா இருக்காங்களோ எட்டி பார்ப்போம்.
மேல யாரா இருக்கீங்க?
குத்துக்கணும் வாயில. நானே யாருக்கும் தெரியாம இடுக்கல வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், மேல.